உள்ளூரமான கொலை கொண்டு நடந்திருக்கிறார்கள் காலையில் மருத்துவமனையில் அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தினோம் ஆயிரக்கணக்கான பிஎஸ்பி தொண்டர்களுக்கு அவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை அரசுக்கு முன்வைத்திருக்கிறார்கள் குறிப்பாக இந்த கொலையில் சரண்டர் ஆகியிருக்கக்கூடிய நபர்கள் மட்டுமே குற்றவாளிகள் அல்ல உண்மையான குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் இதற்கு திட்டமிட்டு கொடுத்த கும்பலையும் கைது செய்ய வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு கோரிக்கை அரசின் கவனத்திற்கு இதை முதற்கட்டமாக இவர்களை கைது செய்திருந்தோம் உடல் விசாரணையை தொடர்ந்து திட்டமிட்டவர்கள் யார் யாரோ அவர்கள் அனைவரையும் கைது செய்வோம் என்று காவல்துறை உயரதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள் அவருடைய உடல் பொதுமக்களின் பார்வைக்கு வைக்க ஏதுவாக இந்த பகுதியிலே உள்ள தந்தர் தோட்டம் அரசு மேல்நிலை பள்ளி வளாகத்தில் விளையாட்டு மைதானத்தை வைப்பதற்கு அரசு அனுமதித்திருக்கிறது இன்னும் சில மணி நேரங்களில் அவருடைய உடல் இந்த பகுதிக்கு எடுத்து வரப்படும் பொதுமக்களின் பார்வைக்கு கட்சி தொண்டர்களை அஞ்சலி தூக்கு வைக்கப்படுகிறது நாளை காலை அளவில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் செல்வி மாயாவதி அம்மையார் வருவதாக உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் அவருடைய வருகை வரையில் அந்த உடல் பாதுகாப்பாக பதப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் ஒரு எம்பாம் செய்கிற பதப்படுத்த ஆகவே பதப்படுத்துதல் முடிந்ததும் ஒரு சில மணி நேரங்களில் இந்த மைதானத்திற்கு அவருடைய உடல் கொண்டு வந்து அவருடைய உடல் அவருடைய கட்சி அலுவலகம் உள்ள இடத்தில் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையையும் அரசு அதை பரிசீலிக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் இன்று வெளியிலே மக்களை அமைப்பாக்கி வந்தார் பௌத்தத்தை ஒரு மாற்று அரசியலாக உயர்த்தி மாயாவதி அவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வந்தார் அவர் மீது இப்படி ஒரு தாக்குதல் படுகொலை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது தமிழ்நாடு முழுவதும் தலித்துகள் மீது இது போன்ற தாக்குதல்கள் நடக்கின்றன என்பது குறிப்பாக தென் மாவட்டங்களில் நடந்து வருகின்றன என்பது அனைவருக்கும் அறிந்ததுதான் இப்போது சென்னையிலேயே தலைநகரிலேயே நாட்டு வெடிவனுடன் ஆயுதங்களுடன் ஒரு குறிப்படை இருக்கிறது என்று சொன்னால் இது அரசுக்கு மிகப்பெரிய சவாலாக மாறியிருக்கிறது இதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் எழுந்துள்ளது ஆகவே வழக்கமாக வழக்கு பதிவு செய்தோம் புலனிசார்களை செய்து கொண்டிருக்கிறோம் என்று கலந்து போகாமல் இதுபோன்ற கூலிப்படை கலாச்சாரம் பெருகுவதற்கு காரணம் என்ன என்பதை கண்டறிய வேண்டும் ஒரு அரசியல் தலைவரையே இந்த அளவுக்கு இலகுவாக வந்து கடுமுறை செய்து வைத்திருக்கின்றான் காவல்துறைக்கு விடப்பட்ட சவாலாகத்தான் அரசுக்கு விடப்பட்ட சவாலாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறார் அவருக்கு எதிரான தாக்குதல் என்று பார்த்துவிட முடியாது தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு காவல்துறைக்கும் இடப்பட்டிருக்கிற சவால் ஆகவே இன்றைய அரசு பொறுப்புணர்வோடு அணுக வேண்டும் என்று வலியுறுத்தினார்

உண்மையில் சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் தப்பித்து விடுவார்கள் திட்டம் போட்டு கொடுத்தவர் கொடுத்தவர்களும் வழக்கை சிக்க மாட்டார்கள் என்றால் இது மேலும் மேலும் தொடரும் ஆகவே கூலிப்படை கலாச்சாரத்திற்கான மூலம் எது அதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது அழித்தொழிப்பது என்பதிலே காவல்துறை தமிழ்நாடு அரசு

சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கிற மிக மோசமான ரவுடி தனம் ஆகவே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மட்டுமே இதை பார்க்க முடியாது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாகவும் பார்க்க வேண்டும் சமூகம் சார்ந்த அடிப்படையிலே நடக்கிற சாதியவாத அடிப்படையிலே நடக்கிற படுகொலைகள் கூடுதலாக இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன சாதி மதத்தின் பெயரால் படுகொலைகள் நடக்கின்றன தென் மாவட்டங்களில் அது அதிகமாக நடந்து வருகிறது எனவே இவற்றையெல்லாம் தனிப்பட்ட முறையிலே ஆய்வு செய்வதற்கு தனி உணவுத்துறை சேவை பொதுவாக இருக்கிற உணவுத்துறையினர் இதுபோன்ற சம்பவங்களை தடுப்பதற்கு இருக்கிறார்கள் என்றுதான் என்ன தோன்றுகிறது தீவிரவாத நடவடிக்கைகளை கவனிப்பதற்கென்று என்று தீவிப்பாங்கி இருப்பதை கூட தலித்துகள் மற்றும் தலித்துகள் மீதான தாக்குதல்களை தலித் தலைவர்கள் மீதான தாக்குதலை

தின அரசியல் யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்